இல்லை, இதெல்லாம் உன்னால் நினச்சினே இருக்க முடியுது இல்லை. நாளைக்கு பிரச்சனைனா பரீட்சைன்னா ஒன்று நினச்சின்னு இருக்க முடியுது, பொம்பளை ஒத்தி வரான்னா நினச்சின்னு இருக்க முடியுது, பணம் வந்தால் சந்தோஷமாக இருக்க முடியுது, எல்லாம் முடியுது தானே. இதெல்லாம் எதனால் ஆனது? ஏதோ உடல் தேவை தீர்க்கிறது ஒரு பொம்பளை வரா, பரீட்சை வரப்போது வாழ்க்கையில் முன்னேறணுன்னா அது ஒரு சந்தர்ப்பம், இதை ஜெயிச்சு காமிச்சா தான் முன்னேறணும்னு உனக்கு ஜுரம் வர அளவுக்கு அதையே நினச்சின்னுக்கிற. கல்யாணம்னா வாழ்க்கை என்ன ஆகுமோ என்ன பண்ண போகிறோமோன்னு ஒன்று ஃபீவர்லாம் வருது. கடவுள் நினப்பு ஏன் வரல? ஏன் வரல? எப்போவுமே ஏன் எனக்கு கடவுள் நினப்பு வரல தெரியாது. நம்பினே சந்தேகப்பட்டேன், இதுதான் பண்ணுகிறேனே தவிர என்ன பண்ண தெரியாது, கடவுள் எனக்கு தெரியாது. தெரிஞ்சிச்சேன்னா அதாவது நாளைக்கு ஃபிகரோ அல்லது பாயோ பாய் ஃப்ரெண்டோ அல்லது கேர்ள் ஃப்ரெண்டோ வராங்கன்னா எப்படி நீ ஆகி அதே நினப்பில் இருக்கிறியோ அந்த மாதிரி உனக்கு கடவுள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த நினப்புலேருந்து வெளியே வர முடியாது. அந்த நினப்புலேருந்து என்ன பண்ண முடியாது? எல்லா செயலுக்கும் அதை கூட்டிப்பேன். சாப்பிட்றது சிக்கனாக இருக்கும், சமைச்சது பொண்டாட்டியாக இருக்கும், நன்றி சொல்கிறது கடவுளுக்காக இருக்கும். நான் சாப்பிட்டு நிற்பேன், கண்ணில் தண்ணி வந்து நிற்கும். கக்கா வரலைன்னா கூட கடவுள் தான். இந்த ஒருத்தர் சொன்னார், இச்சா முருகா எந்தா முருகா போனா முருகா. ஆமாம் ஆமாம், கடவுள் புரிஞ்சிச்சேன்னா உன்னால் என்ன பண்ண முடியாது அந்த நினப்ப. ம் நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறப்பதில்லை. ஒருத்தன் வந்து இதை வந்து வெறும் சும்மா தமாஸ்க்கெல்லாம் சொல்ல முடியாது இதை. ஏன் அப்படின்னு கேட்டால் என்னை ஆட விட்டுட்டு என்ன பண்ணுது, இதை வேடிக்கை பார்த்து நிற்கிது. இங்கே நான் அசைறதே எதுக்குள்ளே தான், அதுக்குள்ளே தான். எனக்கு புரிஞ்சிச்சுன்னா கதவு திறக்கலைன்னா கூட கடவுள் வழி உள்ள போலன்னு நினச்சிப்பேன். புரியுதா? கடவுள் கதவு திறந்துருக்கும், கடவுள் நன்றி சொல்வேன், இந்த கதவு ஆட்ட விட்டேன்ட்டு. நீ தாண்டா கை வச்சு இழுத்தேன்னு அவர் சொல்லவே மாட்டார். ஏன் என்னால் இழுக்க முடிஞ்சா முதல்ல என்ன பண்ணியிருக்கேன் நான்? அப்போது அது என்ன பண்ணுது, எனக்கு வாய்ப்பு குத்து வேடிக்கை பார்க்குது. எப்படி மறக்க முடியும்? புரிஞ்சிச்சானா? புரியலண்ணா.